அடுத்து ரிஷிவந்தியம் தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில் இந்த இடத்துல மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொரு வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதினேழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல பெண்களை விட ஆண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல ஐம்பத்தி ஆறு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் பதினெட்டு வயசு ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொரு ஆண்களும் நாற்பத்தஞ்சாயிரத்தி அறுபத்தோரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் மிடில் ஏஜர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஆண்களும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுபது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க ஓல்ட் ஏஜர்ஸ் சொல்லப்படுறவங்க முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ஆண்களும் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் மிடில் ஏஜர்ஸும் யங்ஸ்டர்ஸில் ஆண்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில் ஆண்கள் சதவீதம் அதிகமாக இருக்குது.